தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனங்கள் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்னை ஏன் கேட்கிறீர்? நல்லவர் ஒருவரே. நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடியும் என்றார். அவர், எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று கூறினார். அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபதாம் வாரம் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? அதாவது நாம் நிலை வாழ்வை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக கட்டளைகளை கடைபிடிக்கணும்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்சது என்னது? பத்து கட்டளைகள் தெரியும், கரெக்டுங்களா? அந்த பத்து கட்டளைகளையும் நாம் ஒழுங்காக கடைபிடிக்கணும். ஓகேங்களா? ஒருவேளை நீங்கள் அது ஃபுல்லாகவும் நீங்கள் கடைபிடித்தாலும் உங்களால் இறைவனை நோக்கி செல்ல முடியல, உங்களுக்கு ஏதோ ஒரு தடை இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உடைமைகளை வந்து ஏழைகளுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. ஓகேங்களா? ஏசப்பா என்ன சொல்கிறார்? இருக்கிற எல்லாத்தையுமே விற்றுட்டு ஏழைகளுக்கு கொடுத்துட்டு அப்புறமேட்டு என்னை பின்பற்றி வா, அப்போ உனக்கு நிலைவாழ்வு கிடைக்கும். நீ இங்கே நீ பிச்சைக்காரனாக மாறினாலும் விண்ணுலகில் நீ எப்படி இருப்ப? செல்வந்தராக இருப்ப அப்படின்றார். ஓகேங்களா? ஸோ பட்டு நம்ம அந்தளவுக்கு பண்ண வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா தனியாளாக இருந்தால் பண்ணலாம். இப்போ நம்ம எல்லோரும் குடும்பங்களோடு இருக்கும்போது எல்லாத்தையுமே விட்டுட முடியாது. ஏன்னா விட முடியாத சூழ்நிலை இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரு ஹைப்போட்டனியஸ் கொஸ்டின் மாதிரி, இது ஹைப்போத்தட்டிக்கல். ஸோ நாம் வந்து முடிந்த அளவுக்கு ஏழைகளை உதவி செஞ்சிட்டே இருங்க. உங்களுக்கு போக மீதி இருக்கிறத ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. ஓகேங்களா? ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணாதீங்க.
ஓகேங்களா? ஏழைகளுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா விண்ணகத்துக்கு போனால் நமக்கு அதுக்கு உரிய கைமாறு பய பலமாக கிடைக்கும், செம்மையாக இருக்கும். இங்கேயும் நம்ம செல்வந்தராக இருக்கலாம், விண்ணகத்துக்கு போனாலும் செல்வந்தராக இருக்கலாம். ஆனால் பூமியில் இருந்துக்கிட்டு இங்கே கூட இருக்கிறவங்களுக்கே நீ ஹெல்ப் பண்ணல அப்படின்னா கடவுள் வந்து நம்மளையும் கண்டுக்காமல் விட்டுருவார். ஓகேங்களா? ஏன்னா இயேசு என்ன சொல்கிறாரு? கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்? கொடுக்கணும். ஏழைகளுக்கு கொடுத்து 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 நம்முடைய செல்வத்தை வந்து விண்ணகத்தில் சேர்த்து வச்சுட்டே இருக்கணும். ஏன்னா இங்கே பாருங்களேன், எல்லா இந்த பையன் சொல்கிறான் பாருங்கள், எல்லா கட்டளையுமே நான் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்றான். ஆனால் அவன் பண்ணாத ஒரே விஷயம் என்னது? ஏழைகளுக்கு உதவி செய்யாதது. ஏன்னா அவன் பெரிய பணக்காரன், காசு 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 சேர்த்து வச்சுட்டே இருக்கணும். ஏன் கடவுள் வந்து பாருங்களேன், இதில் ஒரு கட்டளையை மட்டும் சொல்லாம விட்டார். கடவுளை வந்து உனக்கு கர்த்தவான சர்வேஸ்வரன் நாமே, நம்மை தவிர வேறு சர்வேஸ்வரன் உனக்கு இல்லாமல் போவதாக. ஸோ கடவுள் ஒருத்தர் தான், அவர் தான் நம்ம கடவுள். அதை வந்து சொல்லலை. ஏன் அப்படின்னா இவன் காசு காசுன்னு நான் ஏங்கும்போது அவன் கடவுளை விட காசை தான் நம்பிட்டு இருக்கான். கரெக்டுங்களா? ஸோ கடவுளை வந்து அவன் கடவுளாக ஏற்றுக்கல, அவன் காசை தான் கடவுளாக ஏற்றுக்கிட்டு இருக்கான். அதனால தான் பாருங்கள் அவனுக்கு நிலைவாழ்வு வந்து தடைப்பட்டு போயிடுச்சு. ஸோ நம்மளும் காசு அதிகமாக வச்சுருந்தோம்னா அதை எப்படி தேடலாம்னு தான் தே- நினைப்போமே தவிர கடவுளை தேட நினைக்க மாட்டோம். எதை அதிகமாக வச்சுருக்கோமோ அதை தான் நம்ம தேடுவோம். ஸோ நம்ம கடவுளை அதிகமாக வச்சிருந்தோம்னா கடவுளை தேடி செல்வோம். சரிங்களா? கடவுளை தேடி சென்றோம்னா கண்டிப்பாக நமக்கு விண்ணகத்தில் பெரிய பணக்காரன் நம்ம தான் பெரிய பில்டிங்கில் இருப்போம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.